இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 9ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் கசில்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கசில்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் 10ஆம் நூற்றாண்டில் ஸ்பெயின் நாட்டின் டொலேடோ மாகாணத்தின் இஸ்லாமிய மத தலைவர் ஒருவரது மகளாக பிறந்தவராவார். இயற்கையிலேயே இரக்க குணம் கொண்ட கசில்டா கிறிஸ்தவ கைதிகளின் மீது மிகுந்த இரக்கம் காட்டினார். தமது இஸ்லாமிய மதத்தின் மீது விசுவாசம் கொண்டிருந்த போதும் இவர் தினம்தோறும் கிறிஸ்தவ கைதிகளுக்கு ரொட்டிகளை காவல் வீரர்களுக்கு இடையில் மறைவாக கொண்டு வந்து கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் கிறிஸ்தவ கைதிகளுக்கு கொடுப்பதற்காக ரொட்டிகளை தமது ஆடையில் மறைத்து எடுத்துச் செல்கையில் எதிர்ப்பட்ட இஸ்லாமிய போர் வீரர்களால் சோதனையிடப்பட்டார். அவர்கள் அவரை சோதித்தபோது அவரது ஆடையில் மறைவாக வைக்கப்பட்டிருந்த ரொட்டிகள் அழகிய ரோஜா மலர்களாக மாறினவாம். கசில்டா தமது இளம் வயதில் நோய்வாய்ப்பட்டார். உள்ளூர் அரேபிய மருத்துவர்கள் அவரை குணப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை அவரிடம் இல்லாதிருந்தது. அதனால் அவர் உள்ளூர் மருத்துவர்களின் சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளவில்லை. வடக்கு ஸ்பெயினில் உள்ள சான் விக்னீன்சோ திருத்தலத்திற்கு புனித பயணம் மேற்கொண்டால் தமது நோய்கள் தம்மை விட்டு விலகும், தாம் குணமடைவோம் என்று கசில்டா நம்பினார். அவரைப் போலவே நோய்வாய்ப்பட்ட மக்கள் திருத்தல புனித பயணம் மேற்கொண்டிருந்தனர். அவர்களில் அநேகர் இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவார். கசில்டா சான் விக்னேசோ திருத்தலத்தின் புனித நீரை வேண்டி அருந்தினார். அதனால் வியத்தக்க வகையில் அவர் குணமுற்றார். இதன் நன்றி பலனாக கசில்டா கிறிஸ்தவ மதத்தை மனமாற ஏற்றார். கிறிஸ்தவத்தை ஏற்ற பின் பார்கோஸ் என்னும் இடத்தில் இவர் திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு பெற்ற பின் தனிமையில் தவ வாழ்வினை வாழ்ந்தார். இவர் சுமார் 100 வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் கிபி சுமார் 1050ஆம் வருடம் இறந்ததாக நம்பப்படுகிறது. இவ்வாறு தான் கண்ட அதிசயத்திற்கு தன்னையே இறைவனுக்கு கையளித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் இறைவனிடமிருந்து கிடைக்கும் அதிசயத்திற்கும் உதவிக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நம்மையே அவருக்கு கையளித்து எந்நாளும் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசி பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.